ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கவுனி அரிசி வச்சு தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கப் பச்சை பயிறு, முளை கட்டிய பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அது கூட வந்து நம்ம இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் முதல்ல நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். கவுனி அரிசி சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அது கூடவே கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அது கூட ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சிட்டு இது கூடவே நம்ம பச்சை பயிறு, முளைக்கட்டிய பச்சை பயிறு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இது கூடவே இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் மாவு அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும்னு தேவையில்லைங்க. நம்ம உடனே இதை தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கல் போட்டுக்கலாம். கல் போட்டுட்டு இதை வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்ல மெலிசாக மொறு மொறுன்னு வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், அல்லது ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றியும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை தோசை ஊற்றிட்டு அதிலே கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போது நமக்கு ரெண்டு சைடும் வெந்துடுச்சு. இப்போ தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவையும் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசியில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. கூடவே நம்ம முளைக்கட்டிய பச்சை பயிறு எடுத்திருக்கோம். அதுவுமே ப்ரோட்டீன் ரிச், அப்புறம் நார்ச்சத்து இருக்குது. ரொம்ப ரொம்ப சத்தான இந்த தோசை ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நான் சட்னி அரைச்சிருக்கேன். இது கூட ஒரு கார சட்னி ஒன்று வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதுங்க, நமக்கு அவ்வளோ சத்து கிடைக்கும் இந்த தோசையிலேருந்து. நீங்களும் இந்த சத்தான தோசை ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.